நல்ல அரிய தகவல் கொடுத்துட்டு வரீங்க. அந்த வகையில இன்றைய கேள்வி, கடன் தீர ஏதாவது ஒரு நல்ல பரிகாரம், எளிமையான பரிகாரமா சொல்லுங்களேன்.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவృక్షாய நமதாம் காமதேனுவே. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தப கிம்பத ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதய பிரபோ. எனக்கு ஜோதிடத்தை அருளிய அனைத்து குருமார்களையும் வணங்கி, எனதருமை குருநாதர் திருமிகு பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களையும் இந்த நேரத்தில் வணங்கி, இன்னைக்கு ஒரு பரிகாரத்தை பார்க்க போகிறோம். இதெல்லாம் போய் ஒரு பரிகாரமான்னு கேட்குற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இந்த வாசனை திரவியங்களுக்கே ஒரு மகத்துவம், ஈர்ப்பு சக்தி உண்டுங்கிறது நமக்கு தெரியும். அப்படி நம்ம வாசனைக்காக உபயோகப்படுத்தக்கூடிய உபயோகப்படுத்தக்கூடிய பிரியாணி இலையை வைத்து நம்ம ஒரு பரிகாரம் பார்க்க போகிறோம். இந்த பிரியாணி இலை கடன் தீர வேண்டும் அப்படின்னு நமக்கு இருக்கிறது, நமக்கு பணம் வரணும்னு இருக்கக்கூடிய விஷயங்கள், நமக்கு என்ன காரியம் ஆகணுங்கிறது, இவ்வெதும் கடன் தீர்க்கிறதாக இந்த பிரியாணி இலையில நிறைய விஷயங்களை இந்த பிரியாணி இலையை வைத்து நீங்கள் செய்யலாம். என்ன வேணும் இதுக்குன்னா, ஒரு கிளிசல் இல்லாத நல்ல நல்ல பிரியாணியிலே உங்களுக்கு யாராவது தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னா அந்த செடியிலிருந்து எந்த விதமான கிளிசலோ ஓட்டையோ இல்லாத பிரியாணி இலையை கொஞ்சம் வாங்கி வச்சுக்குங்க. நிறைய விஷயத்துக்கு உபயோகப்படுங்க. பிரியாணி பண்ணுறதுக்கு மாத்திரம் இல்லை, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கேட்கக்கூடிய உங்களுக்கு தேவைப்படக்கூடிய விஷயங்களை எல்லாம் இந்த பிரியாணி இலை உங்களுக்கு கொடுத்துரும். அப்படி ஒரு அற்புதமான ஒரு விஷயம் இந்த பிரியாணி இலையில இருக்குது. சரிங்களா? அப்போ இந்த பிரியாணி இலையில என்ன பண்ணுறோம் அப்போ நம்ம அப்படிங்கிறத நம்ம இப்போது பார்க்க போகிறோம். பிரியாணி இலையை எடுத்துக்குங்க. அந்த பிரியாணி இலையில நம்மளுடைய தேவை ஒன்று இருக்கு இல்லையா? நமக்கு ஒரு தேவைப்படும். நம்ம ஒரு குறிக்கோளுக்காக பணம் சேர்க்கணும் அப்படின்னு நினச்சிட்ருப்போம். எனக்கு இந்த விஷயத்துக்கு நான் இத்தனை பணம் சேர்க்கணும், இந்த பணம் சேர்ந்துருச்சுன்னா எனக்கு போதும்னு சிலர் நினைப்பாங்க. சரி, ஒரு தடவை இந்த பணம் போதும்னு நினைக்கிறோம். அப்புறம் திருப்பியும் இன்னொரு குறிக்கோள் நமக்கு உருவாகும். முதல் வீடு வாங்கணும்னு நினைப்போம். வீடு வாங்கி முடிச்சு எல்லாம் ஆகணும்னா வீடெல்லாம் வாங்கிட்டோம், கார் பார்க்கிங் கட்டிட்டோம், கார் இல்லையேன்னு தோணும் இல்லையா? அப்படி யானை வாங்கிட்டேன் அங்குசம் வாங்கலைங்கிற கதை தான் நம்மளது எல்லாமே. ஏன்னா மனிதனுடைய ஆசைகள் ஒரு எல்லை கோட்டிலேயே இல்லை, அவ்வளோதான் அப்படிங்கிறதுல நிற்கிறோமாமான்னா இல்லை, நம்ம மேலே மேலே அடுத்து அடுத்து அடுத்துன்னு போயிட்டுருக்கோம். இந்த ஆசைகளை துன்பத்திற்கு காரணம்ங்கிறது அதுதான். ஒரு விஷயத்தை முழுமையாக தீர்த்து விட்டு அடுத்த விஷயத்துக்கு போகணும். நம்ம அப்படி கிடையாது. வீடு வாங்கணும், கார் வாங்கணும், வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கணும், பொண்டாட்டிக்கு நகை வாங்கணும், குழந்தைகள் ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், அவங்கள வெளிநாட்டுக்கா கொண்டு போய் நல்ல எஜுகேஷன் கொடுக்கணும். எத் என்ன பண்ணுவோம்? எத்தனைக்கும் கடனை வாங்கிடுவோம். அப்புறம் கஷ்டம் கஷ்டம்னு சொல்லுவோம். உங்கள் கஷ்டத்துக்கு யார்? நீங்களே தான் காரணம். அப்போ தொழிலில் லாபம் வரணும் அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா? அப்போ இது எல்லாம் கிடைக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு நல்ல கிளியாத பிரியாணி இலை, அதை எடுத்து வைத்து கொள்ளுங்க. வெள்ளிக்கிழமையில சுக்கிரஹோரையில், வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரைன்னா காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, ராத்திரி எட்டு டு ஒம்பது இந்த டைமிங்கில் வரும். இந்த சுக்கிரஹோரை முக்கியமாக காலையில் இந்த பிரியாணி இலையை எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு ஸ்கெட்ச் பென்னும் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு உங்கள் குலதெய்வத்தை வழிபட்டு சாமிக்கிட்ட இந்த பிரியாணி இலையை வச்சு குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தை வழிபட்டு விட்டு அந்த பிரியாணி இலையில இந்த ஸ்கெட்சில் நான் சொல்கிற நம்பரை எழுதுங்க. Two zero seven one zero two zero seven one zero one eight seven இருபது எழுபத்தொன்று பூஜ்ஜியம் ஒன்று எண்பத்தி ஏழு இந்த எண்ணை அந்த ஸ்கெட்ச் பென்னால் இந்த பிரியாணி இலையில எழுதிடுங்க. அப்புறம் நமக்கு ஒரு அமௌண்ட் தேவைப்படும். உங்களுக்கு பத்து கோடி ரூபா கூட தேவைப்படலாம், பத்து ரூபா கூட தேவைப்படலாம். உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த தொகையை எழுதுங்க. அதுக்கு பின்னாடி எழுதிட்டு அது கூட ஒரு ரூபா காயினு, ஒரு பச்சைக்கற்பூரம், இதை சேர்த்து ஒரு பாட்டிலில் போட்டு மூடி வச்சிருங்க. எங்கே பீரோவில் வச்சுருங்க. பண்ணிவிட்டு உங்களுடைய வேலைகள், பணத்திற்குண்டான தேவைக்குண்டான வேலைகளை பண்ணுங்க. அந்த நீங்கள் எழுதி வச்ச பணம் உங்களுக்கு கிடைச்ச உடனே இந்த பச்சை கற்பூரத்தை பற்ற வச்சு இந்த பிரியாணி இலையை எரித்து போட்டுடுங்க. உங்களுக்கு இது ரொம்ப வசீகரமான வசியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அந்த காசை என்ன பண்ணுறதுன்னா கோயில் உண்டியலில் போட்டுருங்க. இதை நீங்கள் கல்யாணம் ஆகணும்னு எழுதி வச்சு பண்ணலாம். எனக்கு வேலை கிடைக்கணும் அப்படின்னு நினச்சி பண்ணலாம். நான் ஒரு வீடு எனக்கு அமையணும் அப்படின்னு நினச்சி இந்த பிரியாணி இலையை நீங்கள் வந்து உபயோகப்படுத்தலாம். அந்த குறிக்கோளை அடைவதற்கு கடன் தீர வேண்டும்னு நீங்கள் எழுதி வைங்க. எனக்கு இத்தனை ரூபா கடன் இருக்குது, எனக்கு இந்த கடன் தீரணும்னு எழுதி வச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த கடன் தீர்றதுக்கு எழுதி வைக்கிறது மாத்திரம் வாரத்துக்கு ஒரு தடவை அந்த பிரியாணி இலையை மாற்றிட்டே வரணும். மாற்றிட்டு அதை எரிச்சுட்டே வரணும். அதில் ஸ்ரீம் ஸ்ரீம் எஸ்ஆர்இஎம் ஸ்ரீம், தமிழில் ஸ்ரீ போட்டு எழுதுவோம் ஸ்ரீம். உங்களுக்கு சமஸ்கிருதம் இருந்தால் சமஸ்கிருத ஸ்ரீம் அப்படின்னு எழுதி அதுக்கு பின்பக்கம் எனக்கு இந்த கடன் தீர வேண்டும், இத்தனை ரூபாய் கடன் தொல்லையிலிருந்து நான் எனக்கு தீரணும்னு எழுதி பீரோக்குள்ளே வச்சுருங்க. அதை வாரத்துக்கு ஒரு தடவை வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மாற்றிட்டே வாங்க. இந்த பிரியாணி இலை உங்கள் பிரியாணியை மட்டும் மணக்கச் செய்வதல்ல, உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு தேவையான விஷயங்களை கொடுத்து உங்கள் வாழ்வை மணக்க செய்யும் விஷயமாக இருக்குங்கிறதுல ஐயமில்லை. பயன்படுத்தி பயன்பெறுங்கள்.
ரொம்ப அருமையான தகவல். கடன் தீரத்துக்கு பிரிஞ்சி இலை, பிரியாணி இலையை வச்சு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு விஷயம் அதிலேயே சொல்லியிருக்கீங்க. பீரோல வைக்கிறது ஒண்ணு, எரித்து விடுறது ஒண்ணு அப்படின்னு சொல்லி ரெண்டு பரிகாரங்கள் சொல்லியிருக்கீங்க. நன்றிகள் சார்.
நன்றி.